ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்ட மக்களின் எண்ணம் என்ன போற்றும் வண்ணம் உதயமாகிறது ஆண்டு கால பட்டு பாரம்பரியம் மிக்க புதிய ஏன் ஏவிஎம்ஸ் எண்ணம் ஐந்து தளங்களில் தனித்தனி பிரிவுகளாக அனைத்து வயதினருக்கும் போல் கலெக்ஷன்களோடு ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்ட மக்களின் எண்ணங்களை வண்ணமயமாக்குகிறது வருகை தாருங்கள் ஏவிஎம்ஸ் எண்ணம் தோட்டப்பாளையம் வேலூர் திருமணம் மற்றும் அனைத்து சுப நிகழ்ச்சிகளையும் நடத்த சிறந்த இடம் புத்தம் புதிய ஏசி நியூ சாலை சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் தெண்டல் நகர் சத்துவாச்சாரி வேலூர் தொடர்புக்கு நைன் எயிட் ஃபோர் த்ரீ ஜீரோ சிக்ஸ் டூ த்ரீ டூ செவன் தமிழக அரசால் திருவள்ளுவர் விருது பெற்ற தவத்திரு பாலபுரு சாமிகளுக்கு இப்பொழுது நினைவு பரிசு வழங்கப்படுகிறது நிகழ்ச்சி நிறைவடையும் அனைவருக்கும் விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது தயவு அனைவரும் விருந்து மாலை கொள்ளப்படுகிறார்கள் அடுத்து எழுபத்தி ஐந்து அகவை நிறைந்தி மாமணி அப்துல் காதர் ஐயா அவர்களுக்கு ஐயோ வாங்க ஐயா வாங்க பார்த்து பாத்து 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 அடுத்து ஜேஎல் என்கின்ற அன்பாக அழைக்கப்படுகின்ற லட்சுமி ஐயா அவர்களுக்கு திருவள்ளுவர்

அடுத்து தமிழ்நாடு வணிக சங்க பேருப்பினருடைய மாநில துணைத் தலைவர் தமிழ்நாடு துணிக்கடை அதிபர் திரு அவர்கள் திரு முருகன் அவர்கள் மேடைக்கு வருவார் அன்போடு அழைக்கின்றோம் இலவசமாக நமக்கு வழங்கிய திரு முருகன் அவர்களுக்கு அனைவருக்கும் உணவு தயாரிக்கப்பட்டது அருள் வந்து உணவு அளித்துவிட்டு செல்லும்படி அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம் ஐயா தராருங்க யா <laughs> <laughs> வேலூர் மாவட்டத்தினுடைய பொருளாளர் அமீன் அவர்கள் வேலூர் மண்டல வனங்களின் ஆலோசனை கூட்டத்தில் மற்றும் திருவள்ளூர் விழா பாராட்டு விழா விருது விழா என முப்பது விழாவுக்கு வருகை தந்த வணிக காவலர் ஐயா விக்ரமராஜா உள்ளிட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் திருப்பத்தூர் திருப்பத்தூர் மாவட்டம் வேலூர் மாவட்டம் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம் உள்ளிட்ட அனைத்த நிர்வாகிகளுக்கும் வெள்ளுமாடின் சார்பாக என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நன்றி நன்றி கொண்டு வினைப்பெறுகிறேன் நன்றி வணக்கம் நன்றி சார் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பில் வருகின்ற நாற்பத்தி ஓராவது மாநில மாநாடு மதுரையில் வணிகர் விடுதலை புலக்க மாநாடோடு பேரிலே தளப்பிலே நடைபெறுவதற்கு அந்த மாநாட்டில் பல்வேறு பிரகடன தீர்மானத்தை எடுக்க இருக்கிறோம் குறிப்பாக வணிகர்கள் கடுமையாக அச்சுறுத்தலை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் தினம் தினம் இன்று வணிக வரித்துறை மூலமாக ஜிஎஸ்டியில பல்வேறு குளர்படிகளை சந்தித்து அவ்வப்போது அவதார தொகை என்பது தன்னுடைய தகுதியை மீறி பணம் கட்டக்கூடிய நிலைக்கு வியாபாரிகள் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் இந்த நிலை மாற்றிட வேண்டும் இந்த ஒருமுறை வரியாக மாற்றிட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி நேற்று மத்திய நிதியமைச்சர் நேரடியாக சந்தித்து எங்களுடைய கோரிக்கை மனுக்களை கொடுத்து எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி இருக்கிறோம் வணிகவரித்துறை மூலமாக குறிப்பாக தென்னகத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட கணக்கை காட்டுவதற்கு அவகாசம் கேட்டு மாநில நிதியமைச்சர் சந்தித்த பொழுது அதை மத்தியிலே நாங்கள் கேட்டுதான் சொல்ல வேண்டும் என்று சொல்லி அதற்கு கூட ஏழு நாட்கள் தான் கொடுத்தார்கள் ஆகவே இது போன்ற நிலைகளில் அரசு வருங்காலத்தில் பேரிடர் தீர்வு காணக்கூடிய வாய்ப்பை மாநில அரசுக்காவது அதிகாரத்தை வழங்கிட வேண்டும் என்பதை வலியுறுத்தினார் அதே போன்று அரசு லைசன்ஸ் முறை கட்டிட உரிமையாளர்கள் பறிக்கட்டி அந்த லைசன்ஸை அந்த ரசீதை கொடுத்தால்தான் லைசன்ஸ் தருவோம் என்ற தீர்வை அரசு துறை அதிகாரிகள் மேற்கொண்டிருக்கிறார்கள் இந்த நிலை உடனடியாக மாற்றிட வேண்டும் என்பதை துறைமுடைய அமைச்சர் அவர்களை சந்தித்து வலியுறுத்தி இருக்கிறோம் ஆனால் அதிகாரியும் கூட அவர் சொல்லியும் பல மாவட்டங்களிலே அரசு துறை அதிகாரிகள் அந்த எடுப்பதற்கு மறுத்து கொண்டிருக்கிறார்கள் உடனடியாக அது மறுசீரை சீரமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துகிறோம் ஆகவேதான் தமிழகம் முழுவதும் லட்சம் வணிகர்களை திரட்டி குறிப்பாக வேலூர் மண்டலத்தின் சார்பாக இருபத்தைந்தாயிரம் வணிகர்கள் அந்த மாநாட்டிலே பங்கேற்க இருக்கிறார்கள் அந்த மாநாடு ஒரு திருப்பமுனை மாநாடாக தேர்தல் ஏப்ரல் நடைபெற இருக்கிறது தேர்தல் முடிந்தவுடன் மே மாநாடு நடைபெற இருக்கிறது ஜூன் தேர்தல் யார் வெற்றி பெற்றார் என்று அறிவிப்பு வர இருக்கிறது இடைப்பட்டதிலே மாநாடு இந்த மாநாடு பல லட்ச மனிதர்களை திரட்டி அந்த மாநாட்டுடைய வெற்றி மகாந்திரமாக வரும் அரசு எங்களை அழைத்து பேசி பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அரசு அமைய வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிக பேரமைப்பு போன்று தேர்தல் தமிழகத்தினுடைய தேர்தல் அதிகாரியை சந்தித்து தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு நேற்று ஒரு கோரிக்கை கொடுத்திருக்கிறது குறிப்பாக ஐம்பதாயிரம் ரூபாய் மட்டும்தான் பணம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதை மாற்றம் செய்து குறைந்தபட்சம் இரண்டு லட்சம் ரூபாய் எடுத்துச் செல்லக்கூடிய வாய்ப்பை தரப்பட வேண்டும் ஆனால் அரசுத்துறை அதிகாரிகள் நேற்றே வாகன சோதனையில் ஈடுபட்டு விட்டார்கள் அதை செய்கின்ற அரசுத்துறை துறை வேண்டுகோள் நீங்கள் அதே போன்று வாக்காளர்களும் பணம் கொடுப்பதை ஆழமாக பணியாற்றி தடுத்து நிறுத்திட வேண்டும் நூறு சதவீத மக்கள் வாக்களிப்பதற்கு தமிழ்நாடு வணிக பேரழிப்பு சென்னை ஒரு விழிப்புணர்ச்சி பேரணியில் தான் இருக்கிறோம் நூறுக்கு நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்துகிறோம் அதே போன்று வணிகர்கள் ஓட்டை விற்பதில்லை என்ற வாசகத்தையும் வெளியிட இருக்கிறோம் இதை மக்கள் புரிந்து கொண்டு நாளை ஜனநாயகம் வளர்வதற்கு அனைவரும் வாக்களிக்க வேண்டும் அதே வேளையில் தன்னுடைய வாழ்க்கை விளக்கி விற்பனை செய்யக்கூடாது என்பதையும் வலியுறுத்துகிறோம் ஆமா ஆமாம் இது அதாவது வரி அதிகமான ஏற்றம் பல்வேறு மாவட்டங்களில் வேறுபடுகிறது இதை சீரமைத்து மறு செய்து முறையாக ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு ஐந்து சதவீதம் வரி உயர்த்தணும் என்று சொன்னால் பரவாயில்லை ஒட்டுமொத்தமாக ஒரு பெரிய மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் நீங்களாம் பார்த்துருப்பீங்க நிறைய திருமண மண்டபங்கள்லாம் மூடிட்டு வேற போக ஆரம்பிச்சிட்டாங்க ஏன்னா அவர்களுக்கு அந்த வரி கட்ட முடியாத நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் இந்த நிலையை முதலமைச்சர் அவர்கள்

தொழிலை கேரளாவில் நாங்கள் ஆரம்பிக்க முடியாது கேரளா மாநில அரசு எங்களுக்கு அந்த வழிவகை செய்ய மறுக்கிறது ஆனால் அவர்கள் இங்கே வந்து கால் ஒன்றி வணிகத்தை செய்கிட்டு தொடங்கி இருக்கிறார்கள் இது நாளை வருங்காலத்தில் தமிழகத்தில் இருக்கின்ற வணிகர்கள் லட்சக்கணக்கான வணிகர்கள் வேலை வாய்ப்பு இழக்கக்கூடிய ஆபத்து இருக்கிறது மறு பரிசீலனை செய்ய வேண்டும் என்பதை நான் வலியுறுத்தினேன் கம்பெனிகளை பல்வேறு கொலைபிடிகள் இருக்கிறது அதை ஆன்லைன் ட்ரேனிங் மூலமாக கார்பரேட் செய்கின்ற வணிகத்தை தடை செய்யப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி தான் ஒரு வார காலம் நீங்களும் பார்த்துருப்பீங்க டெல்லியில் நாங்கள் சந்தித்து முறையிட்ட பிறகு ஒரு வார காலம் நிறுத்தி வச்சாங்க ஆனால் ஒரு வார காலத்துக்கு பிறகு மீண்டும் அனுமதிச்சுட்டாங்க இந்த கார்பரேட் கம்பெனிகள் அங்கு மத்திய அரசின் இடத்துல எந்த முறையில் இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடியும்

பேர் பலகை தமிழாக்கத்தில் இருந்துச்சு அது விளாசமும் இருக்கும் ஆனால் கார்பரேட் கம்பெனிகள் என்று நுழைந்ததோ அப்போ தான் ஆங்கிலத்தில் பெருசாக வைக்க தொடங்கினால இதை மாற்றுவதற்கு மரியாதைக்குரிய துறையினுடைய அமைச்சர் வெள்ளப்பயில் சாமிநாதன் தலைமையிலே நாங்கள் சென்னையிலும் ஈரோட்டிலும் பல்வேறு மாவட்டங்களிலே தொடங்கி இருக்கிறோம் அந்த பணி மாநாட்டுக்கு பிறகு சூடுபிடித்து தமிழகம் முழுவதும் தமிழ் பெயர் பலகை இருக்கும் என்பதை மாணவிகள் முதலமைச்சருக்கு கவனத்துக்கு கொண்டு செல்லுங்கள் வியாபாரிகள் வியாபாரிகள் வந்து அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு எடப்பாடி பழனிசாமி வேலூர் வந்து ஒரு ஜுவல்லரி ஓனர் சமீபத்தில் தாக்கப்பட்டாரு இப்போ வணிகர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சமயத்தில் முதலமைச்சர் உங்களோட பாதுகாப்பு குறித்த வலியுறுத்தியாக வணிகர்கள் பாதிக்கப்படுவதை தாக்கப்படுவதை ஏன் நீங்க கூடுவாஞ்சேரியில் ஒரு மருந்து வணிகர் இந்த மாமல் கொடுக்கவில்லை என்பதற்காக வெட்டி சாய்க்கப்பட்டதை நாங்கள் மாபெரும் ஒரு போராட்டத்தை நடத்தி காமிச்சிருக்கிறோம் முதலமைச்சர் கவனத்துக்கு எடுத்து சென்றிருக்கிறோம் இதைதான் இந்த மே பிரகடன ஒரு சிறப்பு பாதுகாப்பு சட்டம் நிறைவேற்ற வேண்டும் கோரிக்கையை தமிழ்நாடு வனிசுறை நாடாளுமன்ற தேர்தலிலே அனைத்து அரசியல் கட்சிக்கும் எங்களுடைய கோரிக்கைகளை வாங்கியிருக்கிறார் யார் யார் எங்களுடைய கோரிக்கையை பரிசீலனை செய்து ஏதோ ஏதோ எங்கள் செய்து தருவோம் என்று எழுத்துப்பூர்வமாக எந்த அரசியலை தருகிருந்தார்களோ அதற்கு பிறகு ஆட்சி மன்ற குழு கூட்டப்பட்டு என்னுடைய கருத்துகளை பதிவு செய்யவும் என்று தெரிவித்துக் கொள்ளுங்கள் அதாவது முதல்ல ஜிஎஸ்டி தாங்க ஜிஎஸ்டியில் பார்த்தீங்கன்னா பல்வேறு பலன்படி இன்ஃபுட்டு அவுட் புட்டுன்னு வச்சுருக்கோம் இதை தாண்டி நாங்கள் பொருள் வாங்குகின்றவர்கிட்ட அவர்கிட்ட நாங்கள் ஜிஎஸ்டியை அவர் கெட்டிட்டாரி நாங்கள் கண்காணிக்கிறோம் எங்கள் வணிகத்தை பார்ப்பதற்கு எங்கள் ஆள் மிக அரிது நீங்களாம் கடையில் பார்த்துருப்பீங்க

பதினெட்டு இருபத்தி எட்டு பன்னெண்டு என்று இருந்தால் வரி ஏய்ப்பு கட்டாயமாக இருக்கும் இதை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் வரி விளக்கு வேண்டும் வரி குறைப்பு வேண்டும் அதை ஒருமனை வழியாக அரசு அனுமதிக்க வேண்டும் என்பதை தமிழக அரசு மத்திய அரசுகள் அழுத்தம் தரப்பட வேண்டும் மா நாடு முழுவதும் உள்ள மாநில அரசுகளும் வலியுறுத்தப்பட வேண்டும் தமிழ்நாடு வகைப் பேரவைக்கு அந்த கோரிக்கையை வலியுறுத்தி அரசு அமைந்த பிறகு கோரிக்கை மனு தர இருக்கிறது தவறுகின்ற பட்சத்தில் மாபெரும் பேரணியை நடத்த இருக்கிறோம் என்று தெரிஞ்சுக்கொண்டோம் திமுக அமைப்பு ஒரு எடப்பாடி பழனிசாமி சொல்லிடு அதாவது எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது அவங்களை சந்திச்சோம் பல்வேறு கோரிக்கைகளில் அவங்க சந்திச்சு அவங்க செஞ்சு கொடுத்தாங்க அப்ப நாங்க அந்த அரசு சார்ந்தவர்கள் இல்லை தளபதி முதலமைச்சர் திமுக அரசு முடியாது வணிக சங்க பேரமைப்பு ஜாதி மதம் அரசியல் மொழிக்கு அப்பாற்பட்டவர்கள் யார் முதலமைச்சர் ஆனாலும் அவர்கள் சந்திப்போம் அதாவது எப்படி முதலமைச்சராக இருப்பது அதிகமாக சந்திட்டு இருப்போம் கடந்த முதலமைச்சர் செல்வி அம்மையார் ஜெயலலிதா வாய்ப்பு எல்லாம் இருக்கும் அதனால இந்த குற்றங்களை சொல்வாங்க தவிர தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு பொறுத்தவரையில யார் ஆட்சியில் இருந்தாலும் அவர்களை சார்ந்திருப்போம் அப்பதான் வியாபாரிகளுக்கு நன்மை செய்து கொடுக்க முடியும் அதே போன்று வணிக நல வாரியம் பத்து ஆண்டுகளாக முடக்கப்பட்ட வணிக நல வாரியத்தை தூசி தட்டி எழுப்பி பொழுது ஒரு குடும்ப நல உதவியாக ஒரு லட்சம் ரூபாய் இருந்த தொகை மாணவர்கள் முதலமைச்சர் அவர்கள் மூன்று லட்சமாக உயர்த்தி இருக்கிறாங்க அதே போன்று ஆண்டுக்கு ஒரு முறை லைசன்ஸ் முறையை அது விரைவில் மாற்றம் ஏற்படுத்தி மூன்று ஆண்டுக்கு ஒரு முறை லைசன்ஸ் தர்றாங்க இதை நாங்கள் பாராட்டுறோம் அதே மத்திய அரசு எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று ஒரு முறை வரி என்று சொன்னால் டெல்லி வரை சென்று அவர்களை பாராட்டலாம் தயாராக இருக்கிறோம் எங்களை பொறுத்தவரையில வணிகர்களுக்கு ஒரு அரசு நன்மை செய்ய வேண்டும் வணிகர்கள் சுதந்திரமாக தொழில் செய்ய வேண்டும் இதற்கு யார் ஆதரவு அளித்தாலும் அவர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டோம் ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்ட மக்களின் எண்ணம் என்ன வேலூரை போற்றும் வண்ணம் உதயமாகிறது வேலூர் மிக்க ஏன் புதிய தளங்களில் தனித்தனி பிரிவுகளாக அனைத்து வயதினருக்கும் ஏற்றாற்போல் கலெக்ஷன்களோடு ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்ட மக்களின் எண்ணங்களை வண்ணமயமாக்குகிறது வருகை தாருங்கள் தோட்டப்பாளையம் வேலூர் திருமணம் மற்றும் அனைத்து சுப நிகழ்ச்சிகளையும் நடத்த சிறந்த இடம் புத்தம் புதிய நியூ பைபாஸ் சாலை சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் தெண்டல் நகர் சத்துவாச்சாரி வேலூர் தொடர்புக்கு நைன் எயிட் ஃபோர் த்ரீ ஜீரோ சிக்ஸ் டூ த்ரீ டூ செவன்